ஹோட்டலில் செய்கிற மாதிரி வடைக்கறி வீட்டில் செஞ்சால் வரமாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த ரெசிபியை பார்த்துட்டு கண்டிப்பாக அப்படியே ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க, அதே மாதிரி வரும். நிறைய பேர் வடைக்கறி ரெசிபி கேட்டிருந்தீங்க, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ரெண்டு கப் போல் கடலை பருப்பை நான் அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்படி தொட்டால ரெண்டாக உடஞ்சி வந்துடும், அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ அது கூடவே நாலு போல் வரமிளகா, கொஞ்சமாக உப்பு போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தோசைக்கல்லில் எண்ணெய் போட்டுட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திரட்டி அடை மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை வகைகள் ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு மூணு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து போல புதினா சேர்த்துக்கலாம். ஒரு அரை நிமிஷம் போல வதக்கிட்டு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதேமே நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறுமிளகாய் தூள், தனியா தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இதையுமே ஒரு நிமிஷம் போல வதக்கிட்டு நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊத்திக்கிறேன். அடை ஆறினதும் இந்த மாதிரி உதிர்த்து எடுத்துக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். ஃப்ளேம்ல வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் போல குழம்பு நல்லா கொதிச்சு வந்து குக் ஆனதும் கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான வடை கறி ரெடி. டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரெசிபி கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவும் நான் குக் பண்றேன். பாய்.